11 வண்டி 11 வண்டி தான். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன். தற்பொழுது மூன்றாவதாக கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கழனிவாசல் PSM Madhavan. நடைபெறுகிற நடுமாட்டில் 11 வண்டிகள் வருது. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்கள். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் பட்டமுடையான் முத்து கருப்பர் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், அம்மன்பேட்டை சந்தோஷ். மூன்றாவதாக கரவப்பட்டி வீரபாண்டிய நினைவாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் PSM Madhavan. நான்காவதாக கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் ரித்திவிகா தினையாகுடி KN Balamurugan. ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். 11 வண்டிகள் வருது பாப்போம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக மாவட்ட திருப்பந்துருத்தி சந்தோஷ்.
ஆ அப்படியே செட்டுக்குள்ளே போது போகட்டும் கொஞ்சம் நேரம். அப்படியே போட்டுமே, அப்படியே போட்டுமே, செட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு.
மூன்றாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் PSM Madhavan Veerapandiya நினைவாக. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் ரித்விகா தினையாகுடி KN Balamurugan. ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். ஏழாவதாக SP Pattanam SMM Rabi SRN co SPM Salam. நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டி வருது. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மான். இரண்டாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் PSM Madhavan Veerapandian நினைவாக.
விட்டுருங்க சார். இனி
மூன்றாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், வட்டமுடையார் முத்து கருப்பர், அம்மன்பேட்டை ஒத்தநாடு சந்தோஷ் அவர்களுடைய மான். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஐந்தாவதாக பூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் சினையாகுடி KN Balamurugan. ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். ஏழாவதாக ரத்தினக்கோட்டை ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan Vellore Naresathevar.
ஏற்றி நிப்பாட்டுங்க. அப்படியே ஏற்றி நிப்பாட்டுங்க.
எட்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN Co STM Salam கொடிவரியில் ஊராட்சி செயலர் ராஜபாண்டி
போ, அப்படியே நிப்பாட்டுங்க சார். எது நம்ம ஓட்டு
திருவாலக்காடு வசந்த் தீபா.
சார்? ஏற்றுங்க சார் ரோட்டில்.
முதலாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை.
ம், எது நம்ம ஓட்டுங்களா? விட்டுருங்க எல்லாத்தையும்.
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக ரெட்டவயல், மூன்றாவதாக பூங்கொல்லை, நான்காவதாக மாவட்டக்குறிச்சி, ஐந்தாவதாக திணையாகுடி. அவனியாபுரம் MKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மான். இரண்டாவதாக பூம்பள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசன் PSM Madhavan Veerapandian நினைவாக. நான்காவதாக மாவட்டக்குறிச்சி மகா மாரியம்மன் துணை ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், பட்டமுடையான் முத்துக்கருப்பர், அம்மன்பேட்டை சந்தோஷ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக திணையாகுடி KS Balamurugan, Poopallam ஆலய முனீஸ்வரர். ஆறாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan, Vellore Naresan Thevar. நான்காவதாக ரெட்டவயல், ஐந்தாவதாக திணையாகுடி பூப்பள்ளம், ஆறாவதாக ரத்தினக்கோட்டை வெள்ளூர், ஏழாவதாக SP பட்டணம் திருவாலக்காடு. மொத்தம் 11 வண்டிகள்.
பேசல.
வளைவு வளைவு வளைவு, வேகத்தட கவனம். பைக் போங்க, பைக் போங்க. மொதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், அம்மன்பேட்டை சந்தோஷ், பட்டமுடையான் முத்துக்கருப்பர். மூன்றாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் PSM Madhavan. 11 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் 11 வண்டிகள். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக ரெட்டவயல், மூன்றாவதாக மாவட்டக்குறிச்சி திரு அம்மன்பேட்டை, நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக திணையாகுடி, ஆறாவதாக ரத்தினக்கோட்டை வெள்ளூர். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், அம்மன்பேட்டை சந்தோஷ், பட்டமுடையான் முத்துக்கருப்பர். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக கழனிவாசல் PS மாதவன் ரெட்டவயல் ராசு சேர்வை. ஐந்தாவதாக திணையாகுடி KN Balamurugan Koompallam ஆலய முனீஸ்வரர். ஆறாவதாக இளந்தீவன். ஏழாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan, Vellore Naresa Thevar. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் திணையாகுடி. முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக திணையாகுடி கூம்பள்ளம், மூன்றாவதாக அம்மன்பேட்டை பட்டமுடையான், நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக ரெட்டவயல், ஆறாவதாக எஸ்பி பட்டணம், ஏழாவதாக ரத்தினக்கோட்டை. ஆமாப்பா, அந்த கடத்தருவு தானே திருப்பிருங்க. முதலாவதாக சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு அழைப்பிதனை ஏற்று வருகின்றிருக்கிற தமிழக சுற்றுச்சூழல் துறையினுடைய அமைச்சர், காலநிலை மாற்றத்தினுடைய அமைச்சர் அருமையண்ணன் சிவவி மெய்யநாதன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தே வடதின்னி, தே கருவாப்பல ஓட்டிக்க, வரசு ஓட்டிக்க. அருணா சலீமா, சந்தோஷ வீரமணியா, அரசு இழுத்து தள்ளிடக்கூடாது, வரசு மட்டும் தான் ஓட்டணும், தாராளம் ஓட்டக்கூடாது. முதலாவதாக அவனியாபுரம். பச்சைக்கொடி வந்துருச்சு, எல்லாம் வரிசை வேணும். அப்பா நல்லா இருக்கும், நல்லா தண்ணி போறேன். கவுதத்துக்கெல்லாம் குழு குழுன்னு இருக்கும் போல இருக்கு, சளிமங்களுக்கெல்லாம்.
நான்காவதாக எஸ்பி பட்டணம்
ஏ பாட்டியூர்
எஸ்பிஎம் சலாம். பெருமாளுக்காடு வசந்தி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர், மாவடுகுறிச்சி ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், அம்மன்பேட்டை சந்தோஷ். நான்காவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக ரெட்டவயல் முதமாடு எஸ்பி பட்டணம் கொடிவயல், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக பட்டமுடையான் மாவடுகுறிச்சி, நான்காவதாக அவனியாபுரம். அடுத்து வேகத்தினர் கவனம் கவனம். முதமாடு SP Pattanam SMM Rafi கெசாரன் கோ SPM Salam. Thiruvalakkadu Vasanth Deepan, Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
ஏத்தி வைங்க வாங்க.
தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளையா எஸ்பி பட்டணமா? பூக்கொள்ளையா எஸ்பி பட்டணமா? வெரசு ஓட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். நல்ல ரோடு அகலமா இருக்கு, வெரசு ஓட்டிக்கிறீங்க ஓட்டிக்கிறீங்க.
ஐயா பைக் போங்கய்யா, போத்திக்கிறா முன்னாடி போங்க. முதலாவதாக பூக்கொல்லை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக பட்டமுடையான் மாவட்ட குறிச்சி.
போட்டும் போட்டு போட்டு
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம் ரபீக் எஸ்ஆர்என்கோ எஸ்பிஎம் சலாம் திருவாலக்காடு வசந்த் தீபன், கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பட்டமடையான் முத்துக்கருப்பர் அம்மன்பேட்டை சந்தோஷ், மாவடுகுறிச்சி ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகில. 4 வண்டிகள் தனியா.
போயிடும் போயிடும் போயிடும்.
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக அவனியாபுரம். காரை ஒத்துங்க.
ஏய் தம்பி, அதோட வச்சு கொண்டு போயிரு. போங்க போயிடுவோம். ம் போமா போயிடுவோமா? விட்டுருவோமா என்ன? தாளம் முடக்காம
முத்துக்கருப்பர் மாவடுகுறிச்சி ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன் அம்மன்பேட்டை சந்தோஷ். ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி பைக் வரக்கூடாது. கமிட்டி ஒரு பைக் மறினேன். பைக் நிப்பாட்டியான சொல்றேன், பைக் நிப்பாட்டுங்க முதல்ல.
ரெண்டாம் மாடு பைக்கு மறி போல 4 பரிசு இருக்கு.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு.
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் கொடிவயல். பூக்கொள்ளையா எஸ்பி பட்டணமா? ஏய், ரெண்டாம் மாடு பின்னாடி ஏறாம பைக்கு மரியாதையா பைக்கை நிப்பாட்டி இருக்க போல. கமிட்டி பைக்கை மறிங்க போல, நிப்பாட்டி மறிங்க. 4 மாடு வர வரைக்கும் பைக்கை விடுங்க. பைக்கை மறி சார், இறங்கி பைக்கை மறிங்க சார், விடாதீங்க சார், பைக்கை மறிங்க. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். வீடியோ அட்வான்ஸ் வாங்க. மாட்புடூர் மாட்புடூர். முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டக்குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் அரி. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி. திருவாலக்காடு வசந்த் தீபன். ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. 1 2 மாடு தனியா. முதல் மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, வீடியோ ஒரு பக்கமா எல்லாம் அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மாடு பொம்பளை அட்வான்ஸ் எடுங்க மாப்பிள்ள, அட்வான்ஸ் வாங்க. இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam. Thiruvalakkadu Vasanth Deepan. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. எடுக்கலாம், செருப்பு போடணும். 500 ரூபா. அதுல இப்ப ஏறி நான் மாடு லாஸ்ட்ல பிச்சிரும். முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக SP Pattanam SMM Rafi SRN கோ SPM Salam. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி. திருவாலக்காடு வசந்த்.
1 2 மாடு தனியா. தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? பைக் வாங்க முன்னாடி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் விழா கமிட்டி கவனமா இருங்க. 4 பரிசு இருக்கு. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். 1 2 மாடு தனியா. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN SPR Salam. Karuvalakkadu வந்த தீவன் கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜபாண்டி. விரசு ஓட்டிங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் விரசு ஓட்டிங்க, நல்லா ஓட்டிக்கங்க. யாரும் மாடு கூடாது, எந்த ஒரு பஞ்சாயத்து இருக்கக்கூடாது.
ஏன் என்னாச்சு?
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். அட்வான்ஸாக எடுத்துக்கார். இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ திருவாலக்காடு வசந்த் தீபன் கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சு எடுத்துக்கிறீங்க, மாடு கூட வருதா? முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம்.
விட்டுருங்க, முத மாடை விட்டுருங்க. இதிலே போங்க.
1 2 மாடு தனியா. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். முன்னாடி போற பைக் போற நாகேஷ் ஓட்டுங்க முன்னாடி. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi SRN கோ SPR Salam. Thiruvalakkadu Vasanth Deepan Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி.
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam Thiruvalakkadu Vasanth Deepan.
முன்னாடி போயிருங்க.
1 2 மாடு தனியா. முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டாணம். முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டாணம். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் அரி ஓட்டுற மாடு. இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி திருவாலக்காடு வசந்த் தீபன் இணைந்து இரண்டாவதாக. மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். மதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக எஸ்பி பட்டணம்.
அப்படியே ரைட்ல நிப்பாட்டுங்க.
போட்டோம் எல்லாம் தாண்டிருங்க.
வரட்டும் வரட்டும். போட்டு வா.
இந்த பொம்பளை குடுங்கடா, நான் கூட்டிட்டு ஓடணும்.
தம்பி வரோம் இல்லையா தம்பி? ஓகே, அது இது அடா மாத்தலாட்டா.